திசாநாயக்கா இலங்கை ஜனாதிபதி. மதிப்புக்குரிய சகோதரர் அனுரா அவர்களே, வலிவடக்கு உயர் பாதுகாப்பு காணிகள் விடுவிப்பு தொடர்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் முப்பத்தைந்து வருட காலமாக உயர் பாதுகாப்பு வலயம் என்னும் பெயரில் இலங்கை அரசினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள வலிவடக்கு வலிவடக்கில் கீரிமலை, காங்கேசன்துறை, தையிட்டி, ஊரணி, மயிலிட்டி, பலாலி, வயாவிளான், கட்டுவன், குரும்பசிட்டி, சோழக்கட்டி ஆகிய கிராமங்களில் மக்களின் காணிகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் கூறப்பட்டதற்கு அமைய உடனடியாக காணிகளை விடுவிக்குமாறு வலிவடக்கு காணிகள் வலிவடக்கு காணிகள் விடுவிக்கப்ப விடுவிக்கான அமையம் கோரிக்கை விடுக்கிறது. யுத்தம் முடிந்து பதினைந்து ஆண்டு காலம் முடிவடைந்ததும் ஐந்தாவது ஜனாதிபதி மாற்றமாகியும் நாலாவது பாராளுமன்ற தேர்ந்தெடுக்கப்பட்டும் பல வாக்குறுதிகள் வழங்கியும் இதுவரை சுமார் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஏக்கர் காணிகள் முழுமையாக விடுவிக்கப்படவில்லை. கடந்த பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் அன்று பலாலி வீதியின் ஒரு பகுதி நிபந்தனைகளுடன் பகல் நேரத்தில் மட்டும் திறந்து வைக்கப்பட்டதை வரவேற்கும் அதே நேரம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நல்லாட்சி அரசின் ஆட்சியில் தேசிய பாதுகாப்பு குழுவின் அனுமதி பெறப்பட்ட காங்கேசன்துறை, மயிலிட்டி, பலாலி பலாலி போன்ற கிராமங்களில் விடுவிக்கப்பட்டிருந்த சுமார் ஐநூறு ஏக்கர் காணிகளில் ஐம்பது ஏக்கர் காணிகள் மட்டுமே இதுவரை மக்களின் தேவைக்கு விடுவிக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக இந்த காணிகளை மக்கள் முழுமையாக அனுபவிக்க முடியாத நிலையில் இராணுவ கெடுபிடிகள் தொடர்ந்தும் நீடிக்கின்றன. தேசிய மக்கள் சக்தி தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அனைவரும் சமமாகவும் சமத்துவமாகவும் நடாத்தப்படும் புதியதோர் இலங்கையை உருவாக்குவதாக வாக்குறுதி அளித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் முடிந்து ஆறு மாதங்கள் ஆகியும் பாராளுமன்ற தேர்தல் முடிந்து ஐந்து மாதங்கள் ஐந்து மாதம் கழிந்தும் புதிதாக காணிகள் விடுவிக்கப்படவில்லை. மக்களின் துன்பத்தினை தமது அரசியலுக்கு தேசிய மக்கள் சக்தி பயன்படுத்தாது என்று கூறியிருந்தாலும் இனவாதமற்ற அரசியலை ஏற்படுத்துவதாக வாக்குறுதி அளித்திருந்தாலும் சிங்கள மக்கள் கூட ஆதரிக்கும் பொதுமக்களின் காணிகளை விடுவிப்பது விடுவிப்பதில் ஏன் தாமதம்? எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடத்த நடப்பதற்கு முன் வடக்கு மக்களின் வாக்குகளை பெற்ற நீங்களும் உங்களது அரசும் உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருக்கும் மக்களுக்கு காணிகளை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் அதே நேரம் பின்வரும் கோரிக்கைகளை உங்களுக்கு உங்கள் அரசுக்கு முன்வைக்கின்றோம். வலிவடக்கில் முப்படையினரது உயர் பாதுகாப்பு வலயம் என்ற பெயரில் கையகப்படுத்தப்பட்டுள்ள அனைத்து காணிகளையும் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் விமான நிலைய விஸ்தரிப்புக்கென கையகப்படுத்தப்படும் இதுவரை எந்த வித பயன்பாடோ அபிவிருத்தியோ செய்யப்படாத காணிகள் உடனடியாக உரிமையாளரிடம் கையளிக்க வேண்டும். ஜனாதிபதி மாளிகை மற்றும் தையிட்டி விகாரை போன்ற காணிகள் தொடர்பாக விசேட அவதானம் எடுத்து நீதியான முறையில் உரிமையாளர்களின் கோரிக்கைக்கு அமைவாக காணிகள் மீளளிப்பதற்கான வெளிப்படையான தீர்வொன்றை முன்வைக்க வேண்டும். தற்போது அரசின் அமைப்புகளால் கையகப்படுத்தப்பட்டு அல்லது பயன்படுத்தப்படும் அனைத்து காணிகள் மற்றும் அவற்றின் உரிமையாளர்கள் தொடர்பான விபரங்கள் அடங்கிய முழுமையான வெளிப்படையான அறிக்கை ஒன்றை பொதுமக்கள் பார்வைக்கு வெளிப்படுத்த வேண்டும். விடுவிக்கப்பட்ட காணிகளை பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களை தங்களை பாதுகாப்பதும் பராமரிப்பதில் உள்ள சவால்களை நீதியானதும் மனிதாபிமான முறையில் கையாண்டு காணிகளை பாதுகாப்பதற்கு எல்லைகளை நிர்ணயிக்கும் குறைந்தது வேலி போட்டு மின்சார இணைப்புகளை பெற அரச நிதி ஒதுக்கீடு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடக்கம் கட்டம் கட்டமாக அமுல்படுத்த வேண்டும். இந்த பகுதியில் மக்களின் சொத்துக்கள் அழிக்கப்பட்டுள்ளது என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மையே. ஆகையால் நீதியான நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி வாக்குறுதி அளித்துள்ள தேசிய மக்கள் சக்தி அரசு காணிகளை விடுவிப்பதுடன் குறைந்து குறைந்தது வீடுகளை மீள கட்ட அல்லது புனரமைக்க திட்டம் திட்டமிடல் செய்து வருடாந்தம் இதற்கான நிதியினை வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கீடு செய்தல் வேண்டும். இந்திய மீன் மீன்பிடி படகுகள் காரணமாக எமது மீன்பிடியினருக்கு ஏற்படும் பாதிப்பு பற்றி அனைவரும் அறிவார்கள். அதே நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வடக்கு மக்களுக்கு மக்களுக்காக கட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழாம் ஆண்டு புனரமைக்கப்பட்ட மயிலிட்டி மீன்பிடி துறைமுகம் மயிலிட்டி உட்பட வடபகுதி மீனவர்களின் தேவைகளுக்கு பயன்படுத்த உடனடி நடவடிக்கை எடுத்தல் வேண்டும். கையகப்படுத்தப்பட்ட இந்திய இழுவை படகுகள் மற்றும் தென்பகுதியிலிருந்து வரும் பெரிய மீன்பிடி படகுகள் குறைக்கப்பட்டு உள்ளூர் மீனவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யப்பட வேண்டும். மயிலிட்டி துறைமுகம் மயிலிட்டி மீனவர் சங்கத்தின் பராமரிப்பிற்கு வழங்கப்பட வேண்டும். மீன்பிடி துறைமுகங்கள் நாடெங்கும் மீனவர் சங்கங்களின் முகாமையிலேயே உள்ளன. இருந்தபோதும் மயிலிட்டி துறைமுகம் இலங்கை துறைமுக கட்டுப்பாட்டு கூட்டுத்தாபனத்தின் பொறுப்பிலும் கடற்படையின் கட்டுப்பாட்டிலேயே இதுவரை உள்ளது. மயிலிட்டி துறைமுகத்தின் நிர்வாகம் உடனடியாக மீனவர் அமைப்புகளிடம் கையளிக்கப்பட வேண்டும். காங்கேசன்துறை கீரிமலை வீதி மற்றும் கட்டுவன் வசாவிளான் வீதி உட்பட மூடப்பட்டுள்ள அனைத்து வீதிகளும் உடன் திறப்பதுடன் அந்த வீதிகள் ஊடாக பொதுமக்கள் பிரயாணம் செய்வதற்கான இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பஸ் போக்குவரத்து ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும். நல்லிணக்க அடிப்படையில் தமது கட்டுப்பாட்டில் இருந்த காலத்தில் அழித்து சேதமாக்கப்பட்ட அனைத்து மத ஆலயங்கள் மற்றும் கோவில்களை விடுவித்து அரச செலவில் மீள் புனரமைப்பு செய்வதை அரசு உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும். எனவே ஜனாதிபதி ஜனாதிபதி மற்றும் பிரதமர் மட்டுமல்லாமல் தேசிய மக்கள் சக்தியின் மூன்று தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் தற்போது உள்ளூராட்சி மன்றங்களின் தமது தமிழ் மக்களுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசு நீதியையும் அபிவிருத்தியையும் ஏற்படுத்தும் என்று நம்பி களம் இறங்கியுள்ள வேட்பாளர்கள் அனைவரிடத்திலும் நாம் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். இந்த கோரிக்கைகளில் தேர்தலின் முன் இலகுவாக நிறைவேற்றக்கூடிய விடயமான மக்களின் அனைத்து காணிகளையும் உடன் விடுவிக்க கோரி அவர்களுக்கு தமது கட்சியுடனும் அரசி அரசிடமும் அமைச்சர்களிடமும் ஜனாதிபதி அவர்களிடமும் பகிரங்க கோரிக்கை விடுவிக்கும்படியும், அத்துடன் இவ்விடயத்தில் தீர்வினை நடைமுறைப்படுத்துவதற்கு உரிமையாளர்களின் பிரதிநிதிகளை உள்ளடக்கிய பொறிமுறை ஒன்றை ஏற்படுத்தி வெளிப்படையான பேச்சுவார்த்தை மூலம் காணி விடுவிப்பை உறுதிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இப்படிக்கு இணைப்பாளர், வலிவடக்கு காணிகள் விடுவிப்புக்கான அமையம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வள்ளி வடக்கு காணிகள் விடுவிப்பு அமையத்திலிருந்து நாங்கள் ஒரு ஒரு கவலை ஈர்ப்புக்காக இந்த பிரஸ் மீட்டை வச்சிருக்கிறோம். இன்றைக்கு எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார டிசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தர இருக்கிறார். இன்றைக்கு நாங்கள் வசாவிளான் சந்தியிலிருந்து அவருக்கு ஒரு ஒரு கருத்தை தெரிவிக்க இங்கே வந்திருக்கிறோம். முக்கியமாக இந்த பகுதியில் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், கிட்டத்தட்ட மூவாயிரம் ஏக்கர் காணிகள் வந்து இதுவரைக்கும் விடு விற்கப்படாமல் இருக்கின்றது. அவர் ஜனாதிபதி அவர்கள் அவருடைய பிரச்சாரத்தின் போதும் தேசிய மக்கள் சக்தி அவர்களுடைய வேர்ட் இதில் வந்து சொல்லியிருந்தாங்க, கட்டாயம் வந்து இந்த காணிகள் எல்லாவற்றையும் மக்களுக்கு விடுவித்து தருவேன் என்று சொல்லி இதுவரைக்கும் அது விடுவிக்கப்படவில்லை. அவர் இன்றைக்கு வருகிறார். மறுபடியும் அவருக்கு இதை ஞாபகப்படுத்துவதற்காக ஒரு ஒரு மக்களுடைய கருத்தையும் அத்தோடு அவர்களுக்கு ஒரு மகஜரையும் தயாரித்து தரப்ப வேண்டும். இங்கே கிட்டத்தட்ட வந்து மூவாயிரம் ஏக்கர் காணி கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வருட காலமாக இராணுவத்தின் கைவசமே இன்னும் இருக்கின்றது. இது வந்து யுத்தம் முடிந்து பதினைந்து வருட காலம் ஆகிவிட்டது. முக்கியமாக இந்த நாட்டில வந்து ஒரு சுபிட்சமான ஒரு சமாதானமான ஒரு நல்ல எதிர்காலம் வர வேண்டும் என்று அனைவரும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதுக்கு மிக முக்கியமான ஒரு ஒரு விடயமாக இந்த காணி விடுவிப்பு இருக்குது என்றதை நாங்கள் அவர்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். இன்னும் பல ஆயிரம் மக்கள் தங்களுடைய காணிகளை சந்தோஷமாக அனுபவிக்க முடியாத இடத்தில் இருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விடுவிக்கப்பட்ட காணிகள் கூட இதுவரைக்கும் வந்து முழுமையாக விடுவிக்கப்படவில்லை. இங்கேயும் பாதை மட்டுமே திறக்கப்பட்டிருக்கிறதை ஒழிய மக்களுக்கு வந்து அவருடைய காணியை வந்து அனுபவிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இல்லாமல் இருக்குது. மயிலட்டி துறைமுகம் இன்றைக்கும் வந்து மீனவர் மக்களுக்கும் கொடுக்கப்படவில்லை, அவர்களுக்கு பயன்பாட்டுக்கு இல்லாமல் இருக்கு. பாதைகள் இன்னும் பல பாதைகள், இந்த பாதை அதாவது தெல்லிப்பளை அச்சுவேலி பாதை மெப்பிலிருந்தே அழிக்கப்பட்ட பாதையாக இருக்கிறது. இதெல்லாத்தையும் மா மாற்றப்பட்டால் தான் உண்மையான ஒரு ஒரு சரியான சமாதானத்தை ஏற்படுத்தலாம், நல்லிணக்கத்தை ஏற்படுத்தலாம். தையிட்டி போன்ற இடங்கள்ல காணிகள் அபகரிக்கப்பட்டு இந்த நிலப்பாடு எல்லாருக்கும் தெரியும். இதெல்லாம் மாற்றம் பெற வேண்டும் என்று நாங்கள் இந்த கவலை ஈர்ப்பை கவலை ஈர்ப்பை வந்து இந்த பிரஸ் மூலமாக வந்து தெரிவிக்க விரும்புகின்றோம். இந்த மகஜரை இப்ப வந்து அமுதன் ஒரு முறை வாசிப்பார் உங்கள் அனைவருக்கும். அதுக்கு பிறகு ஊர் மக்கள் யாரும் கருத்து தெரிவிக்க விரும்பினால் அவர்களும் அந்த கருத்தை தெரிவிப்பாங்க. நன்றி.
வணக்கம். என்னுடைய பெயர் ஜெகநாதன். நான் ஒரு ஆசிரியர். நாங்கள் பலாலியை பூர்வீகமாக கொண்ட நாங்கள் இன்றைய தினம் இந்த இதில் ஒரு ஊடக சந்திப்பு இடம்பெறுவதை நாங்கள் கேள்விப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். உண்மையிலே இந்த காணி விடுவிப்பு, பாதை விடுவிப்பு தொடர்பாக இளங்கோவன் சேராக்கள் அந்த எடுக்கிற முயற்சிகளுக்கு நாங்கள் பாராட்டு தெரிவிக்கிறோம், வரவேற்கிறோம்.
பாராட்டு.
அவர்கள் ஆளுநரை சந்திக்கிறது பல செயற்பாடுகளை செய்திருந்தார்கள். இன்றைய தினம் இந்த இடத்தில் ஒரு இவ்வாறான ஒரு சம்பவம் நடைபெறுகிறது என்பதை கேள்விப்பட்டு நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். உண்மையில இதில் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு கிட்ட ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்பட இருக்கிறது. சில பா இன்னும் பல பாதைகளும் விடுவிக்கப்பட இருக்கிறது. இது உண்மையான நடந்த சில விடயங்களை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு உயர் பாதுகாப்பு வலயம். முப்பத்தைந்து வருடங்களாக மேலாக திறக்கப்படாத பாதை திறக்கப்பட்டிருக்கிறது. இதில் நடந்த விடயங்களை நாங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. தேர்தலுக்கு முதல்ல பிமல் ரட்நாயக்க சார் அவர்கள் சந்திரசேகரம் ஐயாவோடு, நாங்கள் கட்சி சார்பாக எந்த கட்சியும் சார்பானவர்கள் இல்லை, பலாலி வடக்கு மாதா கோயிலுக்கு வந்தபோது நாங்கள் மிகவும் ஆணித்தரமாக வேண்டின இந்த பாதையை விடுவிக்க வேண்டும், காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் தெரிவித்தோம்.
காணி
அப்போது அவர் இராணுவ த தளபதியை சந்தித்து விட்டு வந்து எங்களோடு கல கலந்து கொண்டிருந்தார். அவரை வட்ட மேசையாக போட்டு எங்களோட பிரச்சனைகளை கேட்டு நாங்கள் அந்த பிரச்சனைகளை சரியாக தெளிவாக சொல்லியிருந்தோம். தொண்ணூறாம் ஆண்டு நாங்கள் எதுவுமே எடுக்காம விட்டுட்டு ஓடி போனாங்கள் அன்று சொல்லியிருந்தோம். இந்த பத்தாம் தேதி நாலாம் மாதம் இந்த பாதை எந்த விதமான ஒரு பெரிய ஆடம்பரமும் இல்லாமல் இந்த பாதை திறக்கப்பட்டது. அந்த பாதை திறக்கிறதுக்கு முதல்ல மீண்டும் பிமல் ரட்நாயக சார் அவர்களும் பாதுகாப்பு செயலாளர் விமானப்படையினுடைய அதிகாரியும் பலாலி இராணுவ தளபதியோடு கதைத்து அந்த பாதுகாப்புக்கு தொடர்பானவர்களோடு கதைத்து இந்த பாதையை விடுவிக்கிறதால பாதுகாப்பு பிரச்சனை எதுவும் இருக்காண்டு இராணுவத்தினுடைய பாதுகாப்பு பொறுப்பானவர்களிடம் கேட்டபோது பரவாயில்லை, இப்பொழுது பகல் வேளையிலே அதை செல்றதுக்கு இராணுவம் உண்மையில் அந்த இராணுவ தளபதி முன் வந்து அதை சொல்லியிருந்தார். ஒரு மகஜர் கொடுக்கறதுக்கு கோயிலுக்கு பெர்மிஷன் எடுக்க இந்த சிவன் கோயிலுக்கு போன ஒரு ஆளுக்கு சொல்லியிருக்கிறார், நீர் நாளைக்கு உங்களோட வீட்டை அந்த பாதையால நீர் போகலாம் என்று. அவ்வாறு ஒரு மனமாற்றம் வந்திருக்கிறது. இந்த அரசியல் கட்சிகள் இந்த நிச்சயமாக அவர்களுக்கு தான் இந்த பொறுப்பு இருக்கிறது. நாங்கள் ஜனாதிபதி வந்த போதும் மாவட்ட ஒழுங்கு ஒருங்கிணைப்பு கூட்ட குழு கூட்டத்திலே மகஜர் கொடுத்திருக்கிறோம். ஹரிணி அம அமரசூரி அவர்கள் ஏழாலைக்கு வந்தபோது சந்தித்திருக்கிறோம். தையிட்டியிலே கதைத்திருக்கிறோம். இவ்வாறு எங்களுடைய பிரச்சனைகள், விமான நிலையத்து காணி விஸ்தரிப்பு, காணி தேவையில்லை என்ற விஷயம், விமான நிலையத்தினுடைய வீதியினுடைய நீளம், மக்களாக அரசியல்வாதிகள் செய்ய வேண்டியது அவர்கள் செய்கிறது செய்திருக்கிறார்கள். இதுல நிறைய விடயங்கள் இருக்கிறது. நாங்கள் யாரோட முரண்பட இங்கு வரவில்லை.
மக்கள் மிக தெளிவாக தெளிவுபடுத்தி இருந்தோம். அந்த விளைவாக முதல் இந்த வசாவிளான் பாடசாலையிலிருந்து இந்த வீதி விடுவிக்கப்பட்டது தேர்தலுக்கு முன்பு. அதே போல பத்தாம் தேதி நாலாம் மாதம் இந்த பாதை. உண்மையில் நான் நினைக்கிறேன் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்மால் கூட முடியாது இவ்வளவு ஒரு பாதுகாப்பு மத்தியில் எந்தவித முகாம்களும் அகற்றாமல் இந்த பாதை இப்போது சாத்தியமில்லை. அவர்கள் இது இந்த வலிவடக்கிலே காணி விடுவிக்கப்பட்டிருக்கிறது இருநூற்றி நாற்பத்தி மூன்று ஏக்கர். ஆனா இதுவரைக்கும் எந்த அரசியல்வாதிகளும் பாராளுமன்றத்தில் அதை கதைச்சு அதை விடுவிக்கிறதுக்கு அவர்கள் கதைக்கவில்லை. நாங்கள் இவர்களை குறை சொல்லவில்லை. அங்கே நாங்கள் மக்கள் அதை தேடி போய் ஆராய்கிற போது தங்களுக்கு ஒரு கோடி எண்பது லட்சம் ரூபா நிதி தேவை என்றிருந்தார்கள். பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் கேட்டோம், எண்பது லட்சம் ரூபாய் இப்போ கொடுக்கப்பட்டிருக்கின்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் அவர்கள் எடுக்கவில்லை. அதை நாங்கள் இராணுவத்தோடும் ஏனையவர்களோடும் கதைக்கிற போது அவர் சொல்றார், அந்த அதுல இருக்கிற ரெண்டு மூன்று இராணுவ முகாமையும் எடுத்து வீதிக்கு இங்கால கொண்டு வராக்க எங்களுக்கு கட்டிடம் இல்லை, இதை இப்போ கட்ட முடியாமல் இருக்கு, இது நாங்கள் வெளி மாவட்டங்களுக்கு கட்டுவோம். சில விஷயங்களை நாங்களும் விளங்கி கொள்ள வேண்டும். இல்லை நாங்கள் இராணுவத்துக்கு சார்பாகவும் கதைக்கவில்லை. நடைமுறை சாத்தியம் அதை எடுக்கிறதுக்கு அவர்களுக்கு காசு எண்பது லட்சம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதை எடுத்து திருப்பியும் இந்த பலாலி நடுவுக்குள்ளாலே அந்த பாதையை போ அந்த வேலியை போட்டால் திருப்பியும் அதை கொடுங்க வேண்டும். ஆகவே அதுல இவியல் அதை கொண்டு வர்றதுக்கு தங்களுக்கு கால அவகாசம் உண்மையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரைக்கும் இராணுவம் கால அவகாசம் கேட்டிருக்கு.
மேலதிகமான காணி விடப்படணுமோ விட வேண்டாம்.
காணி விடுவிக்கப்பட வேண்டும், வீதிகள் விடுவிக்கப்பட வேண்டும். ஆனால் நீங்கள் இதிலே செய்கிற இந்த விஷயங்களை நாங்கள் திருப்பவும் சொல்லுறோம், இதை நீங்க அரசியல் வியாபாரம் ஆக்க வேண்டாம்.
இல்ல, இதே இதே இதை வந்து செய்தா உங்களை பிடிக்கல.
இல்ல நாங்க எங்களை பிடிக்குது, நாங்க வரவேற்கிறோம். ஆனா நாங்க திருப்பவும் சொல்றோம், இதை வச்சு அரசியல் மக்கள் இவியல் ரைட் ஓகே.
இல்ல, இது மக்களாக தான் வந்திருக்கு. நம்ம இப்ப நீங்கள் தான் செய்யணும்னு யோசிக்கிறீங்க.
நீங்க ஒரு ஊடகவியலாளரா நீங்க கேட்கறதுக்கு நாங்க பதில் சொல்றோம். இந்த இதே எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள், நான் டேவிட் கேமரோன் வந்த பொழுது நீங்கள் வீடியோ எடுத்திருந்த நீங்கள் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் மாவட்டம் கந்தசாமி கோயிலுக்கு வந்திருந்த போது அரசாங்கத்தின் அஜெண்டாக்கு ஏற்ப அத்தனை தமிழ் அரசியல் கட்சிகளும் செயற்பட்டு கொண்டு இதோ கேமரோன் வாராரண்டு சபாபதி பிள்ளை முகாம்தான் வலிவடக்கண்டு காட்டி அவரை அனுப்பிவிட்டு இதோ வாராரண்டு கண்ணீர் விட்ட அரசியல்வாதிகளை நாங்க பார்த்திருக்கிறோம். இந்த இந்த இது இந்த காணிகள் விடுவிக்கிறது எப்போ விடுவிச்சிருக்கலாம். இவர்கள் காலத்தை பிழைக்க விட்ட, அதாவது மைத்திரி சிறிசேனா அவருடைய காலத்துல இதுல நிறைய ஏக்கர் காணி விடப்பட்டது. நாங்கள் அங்கேயும் ராமநாயர்கிட்ட கேட்டோம். அவர் சொன்னா நீங்க விஜயாலாவோட நிக்கிறீங்களா. அப்படி நாங்க அப்ப சொல்றோம், இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், கடைசி நேரம் என்று நாங்க அழுதோம், போய் கேட்டோம். ஆனா நீங்க விடுவிக்கல. இப்ப திருப்பவும் நாங்க இப்பவும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், இது ஒரு நல்ல காலம். ஆகவே நீங்கள் அரசியல் செய்து இந்த பாதைகளை குழப்பாதீங்க. உண்மையிலே அது இப்ப நாங்க மக்கள் சொல்றோம், ஆறு மணிக்கு அது அவன் வளமையை எந்த பாதையும் வெளிவா இந்த உயர் பாதுகாப்பு நிலையத்துல முதல் அப்படி விடுவான், பிறகு ஆறு மணியில இருந்து ஒன்பது மணி ஆக்குவான், பிறகும் கூப்பிட்டு கேட்பான் உங்களுக்கு பாதுகாப்பு பிரச்சனை இல்லைன்னா இரவு விடுவான். அப்ப இப்ப இந்த படிப்படியா விடுறதுக்கு எங்களுக்கு வாக்குறுதி தந்திருக்கிறாங்க. நாங்க திருப்ப திருப்ப நாங்க கேட்கிறோம்.
இல்ல, இவே குழப்பிய இல்ல இல்ல,
இவிய குழப்ப வரே இல்லை. நாங்க இவியலோட சேர்ந்து நாங்க ஆளுநரை எல்லாம் சந்திச்சிருக்கிறோம். நாங்க சொல்றோம் இந்த இடத்துல இராணுவத்தை சீண்டியோ, நாங்க நேரடியாக சொல்றோம், நாங்க இராணுவம் சார்பா இல்லை அரசியல், நீங்க வந்து சீண்டி அரசியல் செய்ய வேண்டாம். இதை நீங்க பிரஸ் கிளப்ல வச்சிருக்கலாம், இல்ல ஜனாதிபதி வாரார் அங்க வச்சிருக்கலாம். ஆனா இங்க வந்து நீங்கள் இந்த பாதையை பூட்டினா நாங்க மக்கள் எதிர்த்து போராடுவோம்.
இந்த வசாவன் சந்தையில
அது யாரா இருந்தாலும் போராடுவோம். ஏனென்றா எங்களுக்கு இந்த வழிகள் தெரியும். எங்களை நீங்க இதுவரைக்கும் இந்த அரசியல்வாதிகள் சரியா செயற்பட்டிருந்தா இந்த பாதை எங்களை வடிவா தெரியும். இந்த விமான நிலையம் பாதை மாத்தி இருக்கிறீர்கள், மக்களுடைய காணிக்குள்ள கொண்டு போய் நீங்க டாக்ஸிவே போட்டிருக்கிறீங்க.
ஒரு ரோட்டு போட்டிருக்கு.
நான் ராணுவத்தோட போ ஏர்போர்ஸோட போராட சொன்னால் நாங்கள் எந்த நாட்டுக்கும் இந்த பாதையை நாங்க கொடுக்கல, நாங்க போராட. நீங்க என்ன சேர்க்கிறீங்க? உயர் பாதுகாப்பு வலயத்துல மக்கள்கிட்ட காணியை பிடிச்சு இந்த விமான நிலையத்தின் பேரை மாத்தி அதை இந்த வாசலை மாத்தி மக்கள்கிட்ட காணியை பிடிச்சிக்க. எங்களுக்கு ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் தேவை. நாட்டு சுத்தி இருக்கிற இந்த சிவத்த மண், விவசாயம் செய்கிற மண்ணுக்குள்ள வந்து வசாவிளான் வரைக்கும் கொண்டு போய் ஏர்போர்ட் போட்டு எல்லாம் செய்யலாம். இதுக்கு இடங்கள் இருக்கு. விளங்குதா? இப்போ நீங்க ஒவ்வொரு இந்தியாவினுடைய ஒவ்வொரு கம்பெனிக்கு காணியை சுவீகரிக்கிறாங்க நிற்கிறீங்க. மக்களை பேக்காட்டி இங்க பிறக்காத பிள்ளைகள், வயசு போனவர்களை ஏமாத்தி காணியை சுவீகரிக்கிறாங்க. இங்க இருக்கிற பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் எல்லாரும் செயற்பட்டு கொண்டிருக்கணும்ன்றதை நாங்க தெளிவா விளங்கி இருக்கிறோம். அதுக்கு நாங்க எப்போதும் விட மாட்டோம். இதுல பிரச்சனை இல்லை, எங்களுக்கு இதை விடாட்டாலும் பரவாயில்லை. ஆனா இவ்வாறான சதிகள், ஆனா மக்களுக்கு எதிராக நீங்க செய் இவியல் செய்வினமா இருந்தா நான் கடைசி மாட்டேன். உண்மையா இந்த விமான நிலையத்துல இவியல் இந்த பாதை மாத்தினது, விமான நிலையத்தின் பேர் மாத்தினது, வலிவடக்கு காணி மக்கள்ட காணியை நீங்க அந்த இந்திய அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்கிறீங்க, அந்த உரிமத்தை கொடுத்துருக்கிறீங்க.
ஆமா மாட்டேன்.
அவர் எப்பவும் வரலாம் போகலாம். விளங்குதா? இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இருக்கா விடுங்க பாப்போம். துபாய்க்கு ஒரு ஒரு ஆறு மாதம் தாரம் ஒரு துபாய்க்கு ஒரு ஒரு ஃப்ளைட் விடுங்க பாப்போம். இல்லை. ஆக நீங்க இப்போ என்ன செய்யறீங்களா? இந்த மக்கள் துன்பப்படுறதுக்கு இவ்வளவு காணிகள் அவன் நாங்க கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். நாங்க போராடி கொண்டு ஒவ்வொரு முறையும் போராடுறோம். ஆஹ் எவ்வளவு எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு. நான் ஒரு அரசாங்க உத்தியோகத்தர், வழக்கு இருக்கக்கூடாது, கேஸ் இருக்கக்கூடாது, இருந்தாலும் நாங்க எங்கண்ட உரிமையாண்டுட்டு போய் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனா தயவு செய்து இந்த ஊடகங்களை கேட்டுக்கொள்றோம், நீங்க அந்த பிரச்சனையை வடிவா தெரியப்படுத்துங்கோ, ஜனாதிபதிக்கு தெரியப்படுத்துங்கோ. அரசியல்வாதிகள் தங்களுடைய பிள்ளைகளை அமெரிக்காவிலும் லண்டனிலும் படிக்க வைக்கிறதும், கொழும்பில தாங்கள் சொகுசா வாழ்ந்து கொண்டு இது ஒரு பிழைப்பா வச்சுக்கொண்டு இப்ப இப்ப பேசாம இருப்பினோம். இனி மாவீரர் தினம் வந்த உடனே மாவீரர் பிள்ளைகள் அழுவினோம், திலீபந்த தினம் வந்த உடனே ஒரு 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 ஆள் அங்கால சிலையை வச்சிருப்பார், ஒருவர் வந்த இந்த அரசியல் செய்யாங்க. விளங்குதா? இந்த மண்ணுக்காக இறந்தது எல்லாம் ஏழை மக்கள். விளங்குதா? அப்ப அந்த ஏழை மக்கள் இப்ப என்ன செய்யணும்? அவர் நல்ல ஆட்சி வந்திருக்கு. இப்ப நீங்க ஏழுமண்டா ஒரு ஒரு சட்ட ரீதியாக அந்த அரசியல் கட்சிகள் ஒரு முடிவெடுக்கணும் பார்ப்போம். கோப்பாவில் இருக்கிற துயிலும் இல்லத்தை விடட்டும், இல்ல ஒரு ஒரு எதுவும் எதுவும் இல்லை. ஆனா திருப்பி நீங்க எப்ப வருவீங்க? மாவீர தினம் வரைக்குள்ள உங்களோட அரசியல் நாங்க தயவு செய்து கேட்டுக்கொள்றோம். இந்த வழிவடக்க வச்சு இனி யாரும் அரசியல் செய்ய நாங்க விட மாட்டோம். இதுல காலங்காலமா நீங்க இந்த இந்த வழிவடக்க வச்சுதான் பல பாராளுமன்றத்துக்கு எம்பிகள் வந்தவை. நாங்க இனி மக்கள் சார்பா நாங்க பரவாயில்லை, இந்த காணி விடாட்டாலும் பரவாயில்ல, வீதி விடாட்டாலும் பரவாயில்ல. ஆனா இதுல வந்து கொஞ்சம் ஒவ்வொரு போயாக்கும் போடுறாருற மாதிரி இங்க விட மாட்டோம். அதை நாங்க தெளிவாக, நாங்க வேற இவியலோட அரசியல் கட்சியோட நாங்க எந்த கொழுவலுக்கும் வரையில்லை. நீங்க தீர்வுகளை விரைந்து ஒரு அறிவார்ந்த ரீதியில எடுக்க பாருங்க. நாங்க இன்றைக்கும் இவர் நீங்க சொல்லுங்க மகஜர் கொடுக்குறேன்.
ஓ நாங்கள் நாங்கள் என்ற பேர் குணசேகரம். நாங்கள் இப்போது எங்களோட பாத விடுவிப்பு சம்பந்தமாக ஒரு மகஜர் ஒன்று தயாரிச்சிருக்கிறோம். முதற்கண் கௌரவ ஜனாதிபதிக்கும் கௌரவ பிரதமருக்கும் மற்றது கௌரவ அமைச்சர் எல்லாருக்கும் thanks பண்ணி ஒரு கடிதம் ஒன்று அனுப்பி எங்களோட காணிகளையும் விடுவிக்க விரைவில் விடுவிக்கப்பட வேணும் என்று கேட்டும் இந்த பாதையை நிரந்தரமாக மக்கள் பாவனைக்கு பகல் இரவாக பாவிக்கக்கூடியதுக்கான இன்றைக்கு ஒரு மகஜர் தயாரிக்க நாங்கள் இந்த கட்சி சார்ந்தவர்கள் அல்ல.
இல்ல
நாங்கள் கேட்டது இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு மீடியாக்காரன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறேன். நாங்கள் என்னன்னு கேட்டால் இதில் எழுதியிருக்கு வலிகாமம் வடக்கு மீள் குடியேற்ற அமைப்பு. எங்களுக்கு இந்த அமைப்பு இன்றைக்கு நாங்கள் இதில் இதில் பார்த்து தான் நாங்கள் இங்கே வந்தோம். எங்களுக்கு தனிப்பட்ட அழைப்போ அல்லாட்டி நாங்கள் வழி வழியில் இருக்கிற எங்களை இந்த அமைப்பில் சேர்த்ததோ இல்லை. சரியோ? நாங்கள் இன்றைக்கு எங்க எங்கன்ற காணி எங்கட வீடு எங்கட இடத்துல போய் நாங்கள் குடியமர போகணும். எனக்கு இன்றைக்கு எழுபத்தொரு வயசு. நான் எழுபத்தொரு வயசுல என்ன இந்த காணிங்க இந்த பிள்ளைகளுக்கு இந்த பாதை சிறந்த வழியை தான் இதுதான் இந்த காணி, இதுதான் இந்த காணி, இதுதான் கோயில். மற்ற கோயில் கோயிலுக்கு போகிற பாதையெல்லாம் இப்பவும் பிளாக் பண்ணிக்க அது சம்பந்தமாக இந்த மகாஜரில் போகுது. நாங்கள் சுதந்திரமாக கோயிலை போய் நாங்கள் தரிசிக்க வேணும். ஆகையால் நாங்கள் இப்போ கேட்ட கேள்வி உங்களுக்கு சில பேருக்கு வருத்தமாக இருந்தால் முதற்கண் நாங்கள் வினயமாக நாங்கள் மன்னிப்பு கொடுக்குறோம். ஏன்னா எங்களுக்கு தெரியாது இந்த அமைப்பு இருந்தால் நாங்கள் அமைப்பில் நாங்கள் அங்கத்துவம் பெற்று நாங்களும் இதோடு சேர்ந்து போராடுவோம். நாங்கள் ஒரு ஃபேஸ்புக்கில் பார்த்து தான் நாங்கள் இன்றைக்கு வருகிறோம். நீங்கள் இப்படி ஒரு அமைப்பு இருக்குன்ற எங்களுக்கு தெரியுமா சார்?
தெரியாது தெரியாது தெரியாது.
தெரியாது.
புதுசாக ஒரு அமைப்பு ஒன்று தொடங்கி இதுல ஒரு இதை அப்படிதான்
காணி
அதே அதைத்தான் கேட்டு
நாங்க
காணி விடுவிப்பு சம்பந்தமாக தானே பேசுறாங்க. அதுல உங்களுக்கு என்ன விரோதமான?
நாங்கள் விரோதமாக நான் சொல்ல இல்லையே.
ஒரு விரோதமும் இல்லை. நாங்க விரோதமா அதை பார்க்கல. ஆனா இதே ஒரு அரசியல் ஆக்க வேண்டாம்னு நாங்க கேட்கிறோம்.
என்ன விதத்துல அரசியலாக்கினார்?
இது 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 நாங்க நாங்கள் மக்கள் சார்பா இப்ப நாங்க பாக்குற விஷயம், இதுல வந்திருக்கிறவர்கள் முன்னாள் அரசியல்ல ஈடுபட்டவர்களும் அரசியல் கட்சி சார்ந்தவர்களும். ஆகவே இது ஒரு வேறு ஒரு பொது அமைப்பா வந்திருந்தா நாங்க அப்படி கதைச்சிருக்க மாட்டோம். நாங்கள் எந்த ஜனாதிபதி வந்தாலோ ஆனால் அவர்களுக்கு உரிய கௌரவம் நன்றியை நாங்கள் எங்களுக்கு நல்லது செய்தவருக்கு சொல்ல வேண்டியது. நாங்கள் ஒவ்வொரு ஜனாதிபதி வருகிற பொழுதும் அவர்களுடைய இணைப்பாளர்கள் செயலாளர்களோட தொடர்பு கொண்டு, நான் நினைக்கிறேன் நான் அங்கேன் ராமநாதன் இருந்த போது ரஜீப் என்ற ஒரு வசாவலான் அந்த தம்பி ஒரு ஆள் இணைப்பாளர் இருந்தார். அவரோட நாங்கள் தொடர்பு ஏற்படுத்தி இந்த பலாலி உயர் பாதுகாப்பு வலயத்தில் அனுமதி இல்லாம அவங்கள்ட்ட துணிச்சலோட நாங்கள் போனாங்க. இப்படி நாங்க எந்த கட்சியும் இல்லை. நாங்க எப்ப எந்த ஆட்சி வருகுதோ அதுல யாரை பிடிச்சி இந்த எங்கட விஷயங்களை செய்யலுமோ அதை அதான் செய்வோம்.
எங்கட விஷயத்த போடுற.
அப்ப நாங்க இதுக்கு இவைய இவைய சொல்ற மாதிரி நாங்க எந்த அரசியல் கட்சி சார்பானவர்களும் இல்லை. நன்றி.